You're a farmer, farmer இருக்கிறேன், டாக்டர் இருக்கிறேன், அக்கௌண்டன்ட் இருக்கிறேன், ஏதோ ஃபீல்டில் இருக்கிறேன், முக்கியம் very important vision. Vision and eyes ரொம்ப முக்கியம். And to take care of this, you have to be aware of what's happening around. I want to talk about a special disease which is called glaucoma. Now, in order to talk about glaucoma, I want to also give it to Doctor Soundari to talk to us a little bit about glaucoma, and you can also see the screen to follow what is happening in case you're getting uh, a little lost.
So நம்மளுக்கு கிளாக்கோமானா கண் அழுத்த நோய். ஸோ கண் அழுத்த நோய்னா என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, கண்ணில் ஐ ப்ரெஷர் இருந்து அது கண்ணோட நரம்ப பாதிக்கிறப்போ அதை கிளாக்கோமா அப்படின்னு சொல்லுவோம். இந்தியாவை பொறுத்த வரைக்கும் eleven point two million people நாற்பது வயசுக்கு மேல கிளாக்கோமாவோட டயக்னோஸ் ஆகி இருக்கிறாங்க. அதுல நிறைய பேருக்கு வந்து ப்ராப்ளம் என்ன இருக்குன்னே தெரியாம they lose the vision. So அந்த அளவுக்கு it's silent கில்லர்னு சொல்லுவோம். ஏன் சைலண்ட் கில்லர்னா, அவங்களுக்கு சிம்டம்ஸே எதுவும் இருக்க போறது இல்ல. எல்லாம் நார்மலா பார்த்துட்டு இருக்க மாதிரி இருப்பாங்க. சைட்ல இருந்து சுத்து பார்வை குறைஞ்சுக்கிட்டே வரும். When it becomes very advanced, advance ஆகிறப்போ tunnel vision மாதிரி ஆயிடும். ஸோ அந்த மாதிரி டனல் விஷன் மாதிரி ஆகிறப்ப தான் அவங்க ரியலைஸ் பண்ணுவாங்க ஏதோ ப்ராப்ளம் இருக்குன்னு சொல்லிட்டு. பட் இது என்ன ஒரே ஒரு ப்ராப்ளம் என்னன்னா, குளோக்கோமால நர்வ் டேமேஜ் ஆயிடுச்சுன்னா அதை நம்ம ரெக்கவர் பண்ண முடியாது. ஸோ டேமேஜ் ஆகிறதுக்கு முன்னாடி அதை ப்ரிவென்ட் பண்ணணும். அதுதான் most important thing in glaucoma. So இந்த குளோக்கோமா ஏன் வந்து நம்ம வந்து இதை பத்தி பேசுறோம் அப்படின்னா, இந்த குளோக்கோமால நம்ம மெடிகேஷன் யூஸ் பண்ணலாம். அந்த மெடிகேஷன்ல கண்ட்ரோல் இல்லைன்னா we have to think about a surgery. Medication use பண்றதுல என்னென்ன டிஸ்அட்வான்டேஜஸ் அப்படின்னு பாத்தீங்கன்னா, மருந்து டெய்லி போடணும், டைமுக்கு போடணும். So most of the time என்ன பண்ணுவாங்கன்னா, நம்மளே பாத்தீங்கன்னா ஒரு நாலு நாளைக்கு மாத்திரை போடணும்னாலே மறந்துடுறோம். இவங்க வந்து லைஃப் லாங்கா medication they have to use. அப்ப டெய்லி மருந்து மறக்காம டைமுக்கு போடணும் ஒண்ணு. ரெண்டாவது மருந்தோட விலை. சோ மருந்து ரெகுலரா அவங்க வாங்கிட்டே இருக்கணும். சோ சில பேர் என்ன பண்ணுவாங்க, கொஞ்ச நாள் வாங்குவாங்க, அதுக்கப்புறம் விட்டுடுவாங்க. சோ இது மாதிரி ஆச்சுன்னா என்ன ஆகும்னா, கண்ணோட பிரஷர் இன்க்ரீஸ் ஆகும். ஒழுங்கா மருந்து போடலைன்னா அந்த பிரஷர் இன்க்ரீஸ் ஆச்சுன்னா நரம்பு பாதிப்பு வரும். சோ இதுக்காக நம்ம என்ன ஆப்ஷன்ஸ் இருக்கு அப்படின்னு பாத்தீங்கன்னா, நெக்ஸ்ட் வந்து surgical option. So surgical option பாக்குறப்போ ரெண்டு மேஜர் இதா பிரிக்கலாம். ஒன்னு வந்து conventional method, what we call it as a gold standard அப்படின்னு சொல்றது ட்ரெபெக்லெக்டமி அப்படின்னு சொல்லுவோம். இன்னொன்னு ப்ரொசீஜர் வந்து இப்ப நியூவர் மெத்தடாலஜின்னு சொல்றது, which is called as M I G S or minimally invasive glaucoma surgery. So ரெண்டு விதமா பிரிச்சுக்கலாம். ஸோ ட்ரெபெக்லெக்டமி வந்து அது வந்து கோல்ட் ஸ்டாண்டர்ட். பட் ஆனா இதுல என்ன ஆகுது அப்படின்னா, can we have the video?
So இதுல பாத்தீங்கன்னா அதுல நம்ம வந்து ஒரு சின்ன ஓப்பனிங் பண்ணிட்டு அந்த ஐயோட கனெக்ஷன் வந்து அந்த ஒயிட் போர்ஷனுக்கு கொண்டு வரும். ஸோ அப்போ உள்ள இருக்கிற ஃப்ளூயிட் வந்து is able to come up. But என்னன்னா இது ஒரு கான்ஸ்டன்ட் கம்யூனிகேஷன் இருந்துட்டே இருக்கு. ஸோ இப்போ glaucoma surgery பண்ணா கூட சில பேருக்கு அஞ்சு வருஷம் கழிச்சு பத்து வருஷம் கழிச்சு கூட அந்த கண்ணுல இன்ஃபெக்ஷன் வர்றதுக்கு பாசிபிலிட்டி இருக்கு, because there is a direct communication.